Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் பதினாறில் உன்னத பாட்டிலிருந்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று, எது நேசத்தை அவிக்க மாட்டாது? ஆப்ஷன் ஏ திரளான தண்ணீர்கள், ஆப்ஷன் பி மழை, ஆப்ஷன் சி திரளான எண்ணெய், ஆப்ஷன் டி கடல். சரியான விடை ஆப்ஷன் ஏ திரளான தண்ணீர்கள். வசன இருப்பிடம் உன்னத பாட்டு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் இரண்டு, எது நேசத்தை தணிக்க மாட்டாது? ஆப்ஷன் ஏ வானம், ஆப்ஷன் பி தண்ணீர், ஆப்ஷன் சி கடல், ஆப்ஷன் டி வெள்ளம். சரியான விடை ஆப்ஷன் டி வெள்ளம். வசன இருப்பிடம் உன்னத பாட்டு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் மூன்று, எது மரணத்தைப் போல் வலிது? ஆப்ஷன் ஏ வறுமை, ஆப்ஷன் பி கவலை, ஆப்ஷன் சி நேசம், ஆப்ஷன் டி தாகம். சரியான விடை ஆப்ஷன் சி நேசம். வசன இருப்பிடம் உன்னத பாட்டு எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் நான்கு, பாகால் ஆமோனிலே சாலொமோனுக்கு ஒரு டேஸ் தோட்டம் உண்டாயிருந்தது. ஆப்ஷன் ஏ கீரை, ஆப்ஷன் பி திராட்சை, ஆப்ஷன் சி அத்தி, ஆப்ஷன் டி தென்னை. சரியான விடை ஆப்ஷன் பி திராட்சை. வசன இருப்பிடம் உன்னத பாட்டு எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் ஐந்து, நேசரின் கண்கள் எதின் கண்களுக்கு ஒப்பானவை? ஆப்ஷன் ஏ புறா, ஆப்ஷன் பி காகம், ஆப்ஷன் சி கிளி, ஆப்ஷன் டி கழுகு. சரியான விடை ஆப்ஷன் ஏ புறா. வசன இருப்பிடம் உன்னத பாட்டு ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you all.